திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 134வது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய 45வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கூர்ப்பு கொண்ட கண் கொடிச்சியர் குளிர்புணம் காப்போர் ஆர்ப்பு கொண்டு கைவிசைத்து எரிமணிக்கல் வந்து அணைய சார்பு கொண்ட தம் சிறகால் விளக்கிய தடத்து பார்ப்பு கொண்டு கொண்டு எழுவன தோல் அடிப்பறவை. கூர்ப்பு கண்ட கண் கொடிச்சியர் குளிர்புணம் காப்போர். அங்கே கூர்மை நிறைந்த கண்களை உடைய பெண்கள், கூர்மையான பார்வை கொண்ட பெண்கள் குளிர்புணம் காப்போர், அந்த குளிர்ந்த தினைப்புணத்தை காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஆர்ப்பு கொண்டு கைவிசைத்து எரி மணிக்கல் வந்து அணைய, அவர்கள் இந்த பறவைகள் எல்லாம் வந்து திணையை உண்ணுகின்றன என்று தங்களுடைய கவனிலே எரிகல்லாக ரத்தினங்கள் மாணிக்கங்கள் முதலாக இருக்கக்கூடிய பல்வேறு மணிகளை வைத்து கட்டி எரிகிறார்கள். அவ்வாறு வரக்கூடிய அந்த நவரத்தின கற்கள் எல்லாம் வந்து இங்கே சார்பு கொண்ட தம் சிறகரால் விளக்கி, அங்கே தங்களுடைய சிறகினால் அந்த கற்கள் வந்து விழாதவாறு தடுத்து தடுத்து நிறுத்தி விளக்கி அத்தடத்து பார்ப்பு கொண்டு கொண்டு எழுவன தோல் அடிப்பறவை. தங்களுடைய சிறு குஞ்சுகளை எல்லாம் கொண்டு வந்து அந்த திணைப்புணத்திலே வைத்து அவை உண்ணும்படியாக செய்து கொண்டிருந்த அந்த பறவைகள் இவ்வாறு கவன்கள் எரியப்பட்ட உடனேயே தங்களுடைய பிள்ளைகள் மேல் படாதவாறு அதை தன்னுடைய இறகால் பாதுகாத்து தள்ளிவிட்டு பின்னர் தங்களுடைய அந்த சிறு குஞ்சுகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் பறந்தன என்று திணைப்புணம் காக்கக்கூடிய இடத்திலே நடந்த நிகழ்வினை நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.